அவங்க டிஎஸ்ஆர் பேசுகிறேன். இப்போ வந்து எனக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பது வருஷம், மேபி பதினஞ்சு வயசுலேருந்து மல்டிபிள் எக்ஸ்பீரியன்ஸு. களவும் கற்று மறங்கணுமான்னு சொல்கிற மாதிரி எதை வேணாலும் கற்றுக்கணும். அதை வந்து லீகலாக இருக்கணும். லீகலாக இருந்தால் தான் செய்ய முடியும். இல்லீகல் வந்து செஞ்சோம்னா கொஞ்ச காலத்தில் நம்மளே நம்ம இழந்துருவோம். கற்றுக்கிட்ட தொழிலே இன்னும் ஆயிரம் வருஷத்துக்கு நான் சாப்பிட்லாம், கற்றுக் கொடுக்கலாம். பட் என்னென்னா ஒரு ஒரு காலகட்டத்துலேயும் ஒரு ஒரு கிரகங்கள் நமக்கு வந்து அந்த கேது திசை, புதன் திசை, சனி திசை வந்துச்சு. புதன் திசை வரும்போது நேராக பாம்பே போயிட்டேன். பாம்பேயில் போய் இந்த காஸ்ட்லி மண்ணெண்ணை வந்து தூக்கி விற்க போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த மண்ணெண்ணெயிலேருந்து டைனிங்க்கு ஃபேக்ட்ரியில் குள்ளமாக இருக்கிறதுனால ரெண்டு கேன் தூக்க முடியாது, ஹைட்டாக இருந்தால் தூக்கிடலாம். ஸோ அப்போ தூக்கும்போது கஷ்டமாக இருக்கும். ஐயோ இவ்வளோ கஷ்டமாக இருக்கேன்னு பயந்துக்கிட்டு எங்கள் சித்தி எங்கள் வீட்டில் எல்லோரும் தூக்குவாங்க. அவங்கெல்லாம் பாம்பேயில் உள்ளவங்களாம் உழைப்பாளிகள். நான் மட்டும் சோம்பேறி. சோம்பேறின்னு சொல்ல முடியாது, மூளைக்கு வேலை கொடுப்பேன், உடம்புக்கு வேலை கொடுப்பேன். அப்போ அப்போல்லாம் jeans with T-shirts with Woodland shoe, Calvin Klein jeans, I N D T-shirt. So அந்த பேட்டர்னில் இருப்பேன். அந்த ஃபோட்டோலாம் தேடி இருக்கலாம். ஸோ அப்போ நம்ம மிஸ்டர் நண்பர் மிஸ்டர் மணிவண்ணன் ஃப்ரம் மதுரை, ஃப்ரம் மதுரை.
ஹலோ
இவர் வந்து எப்படின்னா கடின உழைப்பாளி. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த துறையில் அனுபவம், நிறைய ஃப்ரெண்ட் சர்க்கிள். ஸோ இந்த டிஷர்ட்ஸ் எப்படின்னா, this is poly என்ன பிராண்டு? லீ ஒரிஜினலா?
ஒரிஜினல் சும்மா சொல்ல, இப்போ பேன் சொல்ல வேணாம்.
சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன். இப்படியே பிசைஞ்சு பார்க்கணும் ஒரு டிஷர்ட்டை. ஸ்மெல் வராது, டையிங்கு கலர் ஸ்மெல் வரக்கூடாது, கையில் சாஃப்ட்னஸ் வரும். ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன், இந்த ஸ்கின் ஃப்ரெண்ட்லி காட்டன் பாருங்க. அடுத்து பாருங்க, இதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன், பிராண்டடில் உள்ள சம் டேமேஜ் டிஷர்ட். இந்த ஒரிஜினல் இதோட காஸ்ட் வந்து thousand rupees per branded stores. Damage and சர்ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ பாது? நூறுரூவாய்க்கு கொடுப்பீங்களா?
அதெல்லாம் சொல்லிடு.
சும்மா டூ ஃபிஃப்டி. இப்போ இவங்களும் ரீட்டைல் மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. பட் பல்காக வாங்கினா செவன்ட்டி ருபீஸ் தான் என் காலத்தில். ஏன்னா ஒரு ஆர்டர் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே பேசுகிறீங்க ஆச்சுன்னா சம் மைனர் டிஃபால்ட்டு. அது அன்றைக்கெல்லாம் பிரிட்டிஷ்காரனும் யூரோப்பியனும் பழி வாங்கிடுவான் திருப்பூரில். திரு cinema மாதிரி ஒன் டே ஹீரோ, அடுத்த நாள் ஜீரோ. ஏன்னா மைனர் ஃபால்ட்டுக்கு.
ஸோ இந்த மாதிரி டிஷர்ட்டில் முப்பது ஆண்டு காலங்கள் கொண்டாப்பா ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேருக்கு மறைமுகமாக வேலை கொடுத்துருப்பேன். இது மாதிரி இன்டர்லாக்குன்னு சொல்லுவாங்க இதுக்கு. நான் ஏன் ஃபேப்ரிக் சொல்கிறேன்னா, யாராவது ஒருத்தர் இந்த ஏதாவது சில்ட்ரன்ஸு வருங்காலத்தில் இந்த ஃபேப்ரிக் பேரெல்லாம் this is for PK பிக்யூம்பாங்க. நம்ம திருப்பூரில் லோக்கல் வேடு ஏர்டெக்ஸா டிக்பிக்கா ஏர்டெக்ஸா?
ம் Airtech
ரெண்டு ஒன்று தான்.
ஏர்டெக்ஸு சுத்த தமிழில் ஏர்டெக்ஸு டிக்பிக்கும்பாங்க. இது வந்து ஏர் சர்க்குலேஷன், ஏர் வேர்வை வந்துச்சுன்னா அதை உறிஞ்சி வெளில தள்ளும், காற்றை வெளியில் தள்ளும். ஸ்கின் பண்ணி இப்போல்லாம் இது வந்து அன்னைக்கு ட்ரெண்டில் இருந்தது. டுவெண்ட்டி இயர்ஸ் பேக்கில் நான் வந்து எப்போதுமே number one quality rock bottom ப்ரைஸ்பாங்க, wholesale பண்ணுவேன். ஒரு மில்லியன் பீசஸ் எடுப்பேன், பத்து லட்சம் பீஸ் எடுத்து ஒன் இயர்க்குள்ளே முடிச்சிருவேன். டை அண்ட் டை இது வந்து டேஞ்சரஸ் ஃபேப்ரிக்கும்பாங்க.
இது நீ எது காமிங்க.
இந்த ஃபேப்ரிக்கில் ஃபேக்ட்ரி வச்சுருக்கவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் பீப்புள் சொல்லுவாங்க ஃபெயிலியர்ஸ் வரும். இந்த ஃபேப்ரிக் வெரி டேஞ்சரஸ், திடீர்னு பார்த்தா ஸ்ரிங்கேஜ் ஆகிடும். முப்பது வயசு இளைஞருக்கு தைச்சா அந்த காலத்தில் பதினஞ்சு வயசு பையன் கூட போட முடியாது. நானே நிறைய ஃபெயிலியர்ஸ் வாங்கியிருக்கேன். திடீர்னு இந்த ஃபேப்ரிக் நம்மளை இது பண்ணிடும். அடுத்து இப்போ இதெல்லாம் ஸ்டாண்டர்ட் ஆகிடுச்சு. இது கேர்ள்ஸு ஃப்ராக்கு, இது ப்ரஷிங் பண்ணியிருக்கு ஹவுஸில். இதுக்கு வந்து இன்டர்லாக் இன்டர்லாக்னு சொல்லுவாங்க. இது பேபி கேர், இன்டர்லாக்கில் வித் ப்ரஷ்டு பேபி கேர். இந்த மாதிரி திருப்பூரில் ஒரு சைனாவுக்கு காம்படேட்டர் தான் திருப்பூர். ஆனால் சைனாவில் உள்ள யூனிட்டி திருப்பூருக்கு வந்தால் டோட்டல் தமிழ்நாடும் திருப்பூர் ஆகும். அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் இருக்குது. திருப்பூர் பீப்புள் நினச்சால் தமிழ்நாட்டை சைனாவோட வல்லரசாக்கலாம். திருப்பூர் பீப்புளுக்கு அந்த கட்ஸ் உண்டு, போராட்டம் உண்டு. அந்த மாதிரி திருப்பூர் பீப்புள் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்ததுனால தான் இன்றைக்கி பல்லடம் தாலுக்கா திருப்பூர் ஊராட்சி மன்ற ஊராட்சி ஒன்றியம் பாப்பா அந்த காலத்தில் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பிஃபோர் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் வரும்போது திருப்பூர் வட்டம் ஆகிடுச்சு, மாவட்டம் கிடையாது, வட்டம் தாலுக்கா. பட் ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இல்லை ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி பல்லடம் தாலுக்கா திருப்பூர் வில்லேஜ். இன்னைக்கு பல்லடம் தாலுக்கா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட். திருப்பூர்னு ஒரு ஸ்டேட்டே வர்ற அளவுக்கு உழைப்பு இருக்குது.
smart city smart city.
Smart city. But ஒரு ஸ்டேட்டுக்குள்ள உழைப்பு இந்த ஊர் மக்களுக்கு ஆதியில் உண்டு. யூனிட்டி, ஒரு பீப்புள் ஒரு யூனிட்டிக்கு திருப்பூர் வந்து எக்ஸாம்பிள். எல்லாருமே அக்ரிகல்ச்சர் பீப்புள். அக்ரிகல்ச்சர்லேருந்து யூரோப்பியனும் அமெரிக்கனும் சவுத் அமெரிக்கனும் இங்கே வந்து பேஷன்லியாக இந்த தொழிலை வந்து கற்றுக் கொடுத்தாங்க. கற்றுக் கொடுத்து டெவலப் பண்ணாங்க. பெரிய பெரிய நாடுகள்லாம் போயிருக்கு. இது வந்து சைல்டு ஐட்டம், வெல்வெட்டு.
இது நீச பங்க ராஜ யோகம் பாக்குது தொழில். ஒன் டேல புணக்கார திடீர்னு ஒரு லாட்டு மாட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரே நைட்டில் பீஸுக்கு ஐம்பது பத்து ரூபா இருபது ரூபா வச்சாருன்னா, இந்த திருப்பூரில் என் காலத்தில் நீச பங்க ராஜயோகம். அதாவது அடுத்தவங்களுக்கு அது டேமேஜ் இழந்துக்கிட்டே இருக்கும், துடிச்சுக்கிட்டே இருப்பார் அந்த எக்ஸ்போர்ட்ரு. ஷிப்மெண்ட் அங்கே கேன்சல்னு ஒரு மெயில், அப்போல்லாம் ஃபேக்ஸ் வரும், சோய் அப்படின்னு ஒரு ஃபேக்ஸ் வந்தால் இங்கே கட்டடமே ஆடும். நிறைய பேர் திருப்பூரில், பாம்பேயில், மெயினாக திருப்பூர், பாம்பே, அப்புறம் கொஞ்சம் ஹைதராபாத் அப்படி இப்படி இருந்துச்சு. அது மாதிரி இப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போல்லாம் கேர் ஆஃப் குவாலிட்டி. இப்போ ஃபுட்டில் சிக்கன், இது வந்து மத்தி மீன், மத்தி மீன் ரெகுலராக வாங்கலாம்ல, அது மாதிரி டெய்லி யூஸ் மத்தி மீன். அப்படி இல்லைன்னா டெய்லி யூஸ் பண்ணுற கத்திரிக்காய்னு சொல்லலாம். அது மாதிரி daily use exercise yoga wear. அப்புறம் இந்த மாதிரி ஒரு நூறு வியர் இருக்குது. யோகா வியர், ஜிம்னாஸ்டிக்ஸ் இது, ஸ்போர்ட்ஸ் வியர், சுவேனியர் வியர், அப்புறம் வந்து ஸ்விட்ஸு ஸ்விட் ஷர்ட்ஸு, போலோஸு, லெக்கிங்ஸு, புல்லோவர்ஸு, இதெல்லாம் யூரோப்பியன்ஸ் வேர்ஸ் அந்த காலத்தில். ஸோ இதெல்லாம் நான் டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் வந்து செய்வேன். அப்புறம் தான் ஃபினிஷ் பண்ணிட்டு ரெண்டு product polos and crewneck T-shirt supply to all over the world. இன்றைக்கும் திருப்பூருக்கு, தமிழ்நாட்டுக்கு சைனாவை காம்படேட் பண்ணுறதுக்கு குவாலிட்டியில், ப்ரைஸில், யூனிட்டியில் நிறைய கேப் இருக்குது முன்னேறதுக்கு. ஸோ எவ்வளோ பெரிய China, thirty five percent garment business. அதே மாதிரி எவ்வளோ பெரிய தமிழ்நாடு, அதில் என்டையர் தமிழ்நாடுக்கு டெக்ஸ்டைலாக இருந்தால் எப்படி இருக்கும்? இன்னும் இப்போயே விலை வந்து இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுவா இருக்கும். இது இரநூறுவா வந்து ஒரு வருஷம் யூஸ் பண்ணலாம் குழந்தைகளுக்கு இது பண்ணாங்க. இது வந்து ஒரு இரநூறுவா யூஸ் பண்ண மேனுஃபேக்சரிங் காஸ்ட் வந்து ஒரு டூ ஃபிஃப்டி இருக்குமா நியூ ப்ரைஸ்.
ம் ஆமாம்.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு தயார் பண்ணலாம். பட் ஒரு ஆறு மாதத்துக்கு போடலாம். ஸ்கின் டிசீஸ் வராது, ஸ்கின் டிசீஸ் வராது. அதுக்கப்புறம் ஆர்கன்ஸ் எல்லாம் தோலில் தான் வருது. இன்றைக்கி மெடிக்கேட்டட் ப்ராடக்ட்ஸு இந்நாள் திருப்பூரில் குமிஞ்சிருக்கணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு மெடிக்கேட்டட் பேப்பர், அமெரிக்கன் சர்டிஃபிகேட் மெடிக்கேட்டடில் ஒர்க் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள்லாம் சர்ப்ளஸ் பண்ணுறீங்க, முப்பது நாற்பது ஃபேக்ட்ரி போகிறீங்க.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
இப்போ இவ்வளோ குவாலிட்டி, இன்னும் திருப்பூருடைய குவாலிட்டி மாறியாச்சு, அப்கிரேட் ஆயிடுச்சு, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்ட் ஆயிடுச்சு.
கண்டிப்பாங்க.
இந்த திருப்பூர் வந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் அளவுக்கு ஃபேக்ட்ரி வந்திருக்கணுமே, ஏன் வரல?
இப்போ பார்த்தீங்கன்னா, பொருளாதாரம் அந்த வார் நடக்கிறதுனால இப்போ கொஞ்சம் பிஸ்னஸ் டல்லாக இருக்குதுங்க.
எந்த வாரம் சொல்கிறீங்க?
அந்த ரஷ்யா உக்ரைன் வார் நடக்கிறதுனால கொஞ்சம்
அதுக்கும் யூரோப்பியன் அமெரிக்கனுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்லை, அதனாலேயே இப்போ கொஞ்சம் வந்து பையர் வர்றதுக்கு இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்துதுங்க. அதனால கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
இந்தியாவுக்கும் எந்த கண்ட்ரிக்கு வார் நடக்குது?
வார் நடக்கலைங்க. அங்கே வார் நடக்கிறதுனால கூட்ஸ் போக மாட்டேங்குது இங்கேருந்து.
ஓகே, அது எவ்வளோ காலமா?
ஆமாங்க. ஒரு ஒன் இயராகவே நடந்துட்டு இருக்குதுங்க கொஞ்சம்.
அப்புறம் இந்தியா நல்லா டெவலப் ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் இந்தியாவில் பாலிஸ்டர் அது இது குப்பை கூடலாம் போட்டாங்க.
கண்டிப்பாங்க.
இன்றைக்கி பாருங்க, காட்டன் போடணும்னு ஆசை வந்துருச்சு. என்ன அர்த்தம்?
காட்டன் தாங்க நமக்கு பாடிக்கு வந்து நம்ம கரெக்டாக இருக்கிறது
இப்போ திருப்பூரோட தொழில் வளம் எவ்வளோ கிலோமீட்டருக்கு பரவிருக்கு?
இருக்கிறதுங்க ஒரு எண்பது கிலோமீட்டர் அளவுக்கு இருக்குங்க.
Eighty kilometre up to Karur வரையிலும் போயாச்சு.
ஆ இருக்குங்க. ஆமாங்க.
இந்த பக்கம் இது காங்கேயமா?
இந்த பக்கம் ஈரோடுங்க.
இது
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருங்க.
ஆ லேபர்ஸ் எல்லாம் நிறைய வர்றாங்களா?
லேபர்ஸ் எல்லாம் நார்த் இந்தியன் ஃபுல்லாக இருக்கிறாங்க இங்கே.
நார்த் இந்தியன் வாழ்வாதாரம் திருப்பூரா?
திருப்பூருங்க. வந்தாரை வாழ வைக்கும் திருப்பூருங்க.
எங்க வந்தாரை வாடகைக்கு தமிழ்நாடு.
இல்லை, திருப்பூருங்க. அது எங்களுக்கு எங்களுக்கு
மெட்ராஸை விட்டுட்டீங்களே. மெட்ராஸ் எவ்வளோ பெரிய வந்தா எவ்வளோ பெரிய மார்வாடி பீப்புளை, கோல்டு பீப்புளை வந்து இன்றைக்கி ஆல் பிஸ்னஸ் பீப்புள் ஆக்கியிருக்காங்க.
கண்டிப்பாங்க.
தமிழ்நாடுன்னா அப்படி தான், என்ன பண்ணுறது, எல்லாமே வந்தாரை வாழ வைக்கும். நம்ம பாம்பே போனோம்னா ஹிந்தி தெரியலன்னா போடா அப்படிம்பா.
ம்.
என்ன பண்ணுறது, மெட்ராஸு இங்கே என்ன பண்ணுறது, விட்டு கொடுத்து வாழணும். இது என்னது? இது போலோ ரவுண்ட் ஹேண்டைடா இல்லை பிரிண்டடா?
இது போலோங்க. ரேங்லர். ஹேண்டட் ஹேண்டடுங்க.
ஹேண்டைடு. இதோட மிஷின் காஸ்ட்டு இது நெய்யணும்னா என் காலத்தில் ஒரு கோடி ரூபா வரும். ஒரு கோடி ரூபா இருந்தால் தான் இந்த ஸ்டைல் கொண்டு வர முடியும். இப்போ டெக்னாலஜி மாறிடுச்சு. அப்புறம்
கிட்ஸு ஃப்ராக்குங்க.
கிட்ஸு பிளாக்கு, அப்புறம் ஸோ இப்படி மல்டிப்புளாக ஒரு த்ரீ தௌசண்ட் டிசைன்ஸ் இருக்குது. லெக்கிங்ஸ் சொல்லுப்பா, என்னென்ன பேர் இருக்குவா, என்னென்ன பேர் சொல்லு.
சொல்லுங்க, அவரு சார் சொல்லுவார்.
லெக்கிங்ஸ், அதுக்கப்புறம் என்ன?
லெக்கின்ஸு, ஜாக்கர்ஸுங்க, sweat shirt, hoodies, shorts, panties, briefs எல்லா ஐட்டம்ஸும் இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ ஆ pullovers, leggings, pullovers, sweat shirts இருக்கா?
எல்லாமே இருக்குது, டோட்டலாக இருக்குதுங்க. ஷர்ட் ஷர்ட் இருக்குங்க.
இப்போ இந்த ஃபேர் ப்ரைஸ்ன்னு கேட்குறாங்களா, அது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதை பற்றி ஊடி ஜாக்கெட்ஸு.
இல்லை, அதை பற்றி இதுங்க ஹுட்டீஸு.
ஸோ இப்படியே எல்லா வகையான மக்களுக்கும் திருப்பூரில் ஒரு பெரிய இது. நானும் எனக்கு டைம் கிடைக்கும்போது cinema ப்ரையாரிட்டியில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் பொருளாதாரம் அதில் இல்லை. பொருளாதாரம் வரணும்னா இந்த இதையும் சேர்த்து செய்கிறோம். உடனே லாரி ஓட்ட போனார், த பனியன் விற்க போனார்னு போட்டுறாதீங்க, இதையும் சேர்த்து செய்கிறோம். இப்போ நம்ம திருப்பூரில் ஒரு ஒரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்த ஒரு காலத்தில் இப்போ ஒரு பத்து லட்சம் பேர் நம்ம வேலை கொடுக்கறது தான் புண்ணியம். ஒரு ஐம்பது லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கு ஏற்கனவே டெக்னாலஜி இருக்குது.
ம்.
ஏன்னா அவ்வளோ பெரிய திருப்பூரில் அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. என்ன நான் வந்து இருபது வருஷம் பாஞ்சு வருஷம் ஆச்சு. இப்போ பொருளாதாரம் குறைஞ்சாலும் ரீ என்ட்ரி ரீஸ்டார்ட்டு ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கலான்னு நினைக்கிறேன். என்ன மணிவண்ணன், வாங்க, உங்களுடைய எதிர்கால ட்ரீம் என்ன சொல்லுங்க.
சொல்லுங்க சார். நான் நான் இல்லை, ஃபோன் மாதிரி இருக்கிறாரு, எனக்கு பேச முடியாது.
அவர் அவர் வச்சே முடிச்சிருங்க
Problem, internal problem. So இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு திருப்பூர் விசிட் பண்ணுங்க, நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. நான் விசிட் பண்ணால் இன்னொரு நாலு பத்து லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும்.
சார். நம்மக்கிட்ட ஹோல்சேல் ரீட்டைல் எல்லாம் கிடைக்குன்னு சொல்லுங்கள் சார்.
உங்கள் கடை பேர் என்னங்கப்பா?
கமல்ராஜ் கார்மெண்ட்ஸ்.
கமல்ராஜ் கமல்
சொல்லுங்கள், கமல்ராஜ் கார்மெண்ட்ஸ்.
ஆ.
சொல்லுங்கள், என்னென்ன கிடைக்கும், எவ்வளோ, எப்படி உங்கள் உங்கள் கம கடையோட மகத்துவம் என்ன?
நம்மளது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தானுங்க. ரீட்டைலு இங்கே கிடையாதுங்க.
ஆ.
எல்லாம் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். ரேட் ரொம்ப கம்மி தானுங்க நம்மளுது.
ஏன் ரீட்டைலும் சேர்த்து கொடுக்கக்கூடாது?
ரீட்டைல் தாங்க ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறாங்க. ரீட்டைலே ஹோல் ஹோல்சேல் ப்ரைஸ் தானுங்க.
ஹோல்சேல்னால் எவ்வளோ குவான்டிட்டி?
குவான்டிட்டி வந்து ஹோல்சேல் வந்து மூவாயிரம் பீஸ் நாலாயிரம் பீஸ் கொடுப்பாங்க. நீங்கள் பத்து பீஸ் எடுத்தாலும் அதே ரேட் தானுங்க.
நாலாயிரம். ஓ, வெரி குட், சூப்பர் சர்வீஸ்.
ஆமாங்க. அந்த
மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறீங்க.
ஆமாங்க, எங்களுக்கு கஸ்டமர் தான் முக்கியங்க.
பத்து நல்லா கேட்டுங்க, பத்து பீஸ் எடுத்தாலும் சாம்பிள் காஸ்ட்டுன்னு ஒரு எங்கள் காலத்தில் நாலாயிரம் பீஸ் எடுத்தால் நூறுரூவான்னா பத்து பீஸ் எடுத்தால் முந்நூறுரூவா போடுவாங்க.
ஆமாங்க.
ஸோ அந்த காலங்கள் இப்போ அடிபட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறாரு. ஸோ சந்தோஷமான விஷயம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து எல்லா வகையான ப- இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக அது surplus minor damage products in international standard fabric, international taste. இப்போ அந்த கேஎஃப்சி சாப்பிட்றோம்ல, இன்டர்நேஷ்னல் டேஸ்ட்டு. அப்புறம் மெக்டொனால்ட் இன்டர்நேஷ்னல் டேஸ்ட்டு. அடுத்து சொல்லிகிட்டே போகலாம், டாக்கோபல், பீஸா கட்டு, பர்கரு எல்லாம் நான் சாப்பிட்ட பிராண்டிங் நேம்ஸு. இப்போயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். அது மாதிரி international taste, quality, very careful for our skin and body. So இவ்வளோ மெசேஜை போட்டாச்சு. சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண. நான் போட்டிருக்கிற ஷர்ட்டும் சர்ப்ளஸில் வாங்கினது தான். Hundred percent cotton வித் பிரிண்டட் எல்லாம் வரும் கொஞ்சம் கொஞ்சமாக.
இங்கே தான் எடுத்தேன்னு சொல்லுங்கள்.
பேங்க் வந்து இது ஃபுல் சப்போர்ட் பண்ணும். நிறைய பேங்க்லாம் திருப்பூரை நம்பி இருக்குது. ஒரு பிரான்ச் நூறு பிரான்ச்சுக்கு சோறு போடும். திருப்பூரில் ஒரு பிரான்ச்சுக்கு வர்ற வட்டி நூறு பிரான்ச்சுக்கு சம்பளம் கொடுக்கும். இது அப்புறம் பழமொழி அந்த காலத்தில் நான் இருக்கும்போது சொல்லுவாங்க.
எங்கேங்க?
ஸோ எனிவே சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எங்கே? கடைக்கு வாங்க வந்து சார்.
பாய்.